ஆமா, என்னன்னு தெரியல.
உள்ள இருந்து போய் குள்ளா என்ன தான் பண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்கலாம். என்ன சிவா பண்ணுற நீ வெளியில்?
என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள என்னன்னு பார்த்துட்டு வாங்க, என்னன்னு பாருங்க.
என்ன குழாய் பண்ணிட்டு இருக்க?
ஊருக்கு போகிறோம்ல, அதான் துணியெல்லாம் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, நீங்கெல்லாம் கேட்டு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல, ஊருக்கு போ, அங்கேயே இருந்திருக்கலாம் நீங்கள், அங்கே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்களா? சரி, எங்களுக்கும் அங்கே இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. சரி போய் ஆனா என்ன அங்கே நெட்வொர்க் ப்ராப்ளம் தான். இங்கே டவுனுக்கு வந்து வந்து அப்லோட் பண்ணணுங்க. சரி போகலான்னு இருக்கோம். போய் எத்தனை வாரம் ஆகுங்கம்மா?
போய் 2 வாரத்துக்கு 3 வாரம் ஆயிடுச்சு போய்.
இப்ப இல்ல, போயிட்டு எத்தனை வாரம் கழிச்சு வருவோம்?
தெரியல, அங்கேயே போய் செட்டில் ஆக கூட வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இல்லைங்க, ஏன்னா அங்க நெட்வொர்க் கிடைக்காது, அதான் பிரச்சனை. அது மட்டும் கரெக்டா இருந்ததுன்னா அங்கேயே கூட இருந்துடலாம்.
மழை நாள்னு சொன்னாங்க, ஆனால் மழை இங்கே பெய்ய மாட்டேது, எங்கள் ஊரில் மட்டும் அடிக்கடி பெய்யுது.
ஆமாங்க, துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகணுங்க.
நேற்று ஊருக்கு போனவங்க,
அவ்வளோதான். ஓகே,
நீ என்னடா பண்ணுற சிவா?
நேற்று ஊருக்கு போனாங்க.
அவ துணி மடிச்சிட்டு இருக்கா. இங்கே ஒரு முல்லை இவன் என்ன பண்ணுற மாதிரி கல்லெல்லாம் எடுத்து அடிக்கிட்டு இருக்கான்.
மன்னிச்சிட்டுக்கோ,
யாருப்பா? யாரப்பா மன்னிக்கணும்? என்ன பண்ண?
மன்னிச்சிட்டுக்கு இந்த செடி
முளைச்சிட்டு.
செடி முளைச்சிருக்கா?
சரி சரி, ஊரு கிளம்பியாச்சு. ரத்த காட்டேரி மாதிரியே உட்காந்துருக்கா பார்த்தீங்களா இல்லையா? இந்த ஃபேனை நிறுத்தவே மாட்டேங்கிறா. ஏ வெளில ஃபுல்லாக மழை வர மாதிரி இருக்குது. இதை பாருங்க,
ஆமாங்க, வெய்ய காட்டுது.
மழை வர மாதிரி இருக்குது கிளைமேட்லாம். இருந்தாலும் நாங்கள் நிற்க மாட்டோம். நீங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு போய் ஆகணும்.
இது நிறுத்தாப்பா, நிறுத்தா
ரொம்ப வேணாப்பா வேணாப்பா, கிளம்புக்குள்ளே. அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ வந்து செடியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அவங்க அவங்க அம்மாட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இருங்க காட்டுற எல்லாத்தையும். எனக்கு பிடிச்ச 2 கொய்யா கன்று, அது பிங்க் கொய்யா, அது விதை போட்டு பெங்களூர்லேருந்து தொலைச்சது. முருங்கை கன்று, மிளகு செடி 2, சப்போட்டா 2, மாதுளை, சீத்தா. அப்படியே இங்கே வந்தோம்னா மாங்கன்று. அப்புறம் இன்னொன்று காட்ட மறந்துட்டேன், ட்ராகன் ஃப்ரூட் போட்டு முளைய வச்சுருக்கேன். அவ்வளோதான். சரி, இப்போ அடுத்தது என்னென்னா போயிட்டு அப்படியே ஃபேஸ் வாஷ் மட்டும் போட்டு கிளம்ப வேண்டியது.
சொல்ல தப்புன்னு சொல்லுவாங்க, அதே தான் கூப்பிடலாம்.
அங்கே ஊருக்கு போய்ட்டு தான் ஃபுல்லாக குளிக்கணும். கிளம்பலாம் வாங்க. அடுத்த ஸ்டவ்வில் போகலாமா?
எல்லாத்தையும் கவுத்துட்டு போகலாம்.
சரி வா சீக்கிரம்.
சிவா, அதையா சிவா தனியா வச்சுக்கிட்டு நிக்கிற? கொண்டா சிவா. தென்னங்கண்ணுங்க.
தென்னங்கன்று எடுத்துகிட்டு போகிறோம் அங்கே விற்க.
ஆமா, அங்க வைக்கிறது பாருங்க.
தென்னை கண்ணு ஏற்ற போறாங்க. அங்கே விற்க
விற்க இல்லைங்க, எடுத்துகிட்டு போகிறோம் வைக்க, மழையை வைக்கங்க.
மழை இருக்காங்க.
ஆ போகலாமாங்க?
மாமா வாழைலாம் எடுத்துட்டு வாயா மாமா.
முப்பத்தி அண்ணனா. ஓகே.
வண்டியவே வந்து கார் ரேஞ்சுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான், வண்டியில் கிளம்ப முடியாது. சிவா நீ வா.
தண்ணி குடிக்க பாத்துக்கான இருக்கு.
இருக்கா? இது இந்த கருவேப்பிலங்குறிச்சி உள்ள வர ரோடுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வயலாக இருக்கும், செம்ம அழகாக இருக்கும். எப்பவுமே வந்தால் இங்கே வண்டியை நிறுத்தி நிறுத்தி நிறுத்தம்பா, மோட்ரு ஓடும், எல்லாமே பார்க்க அழகாக இருக்கிறதுனால.
நான் வந்துக்கு கொஞ்ச நாள்
ஆனால் நான் நிறுத்த மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தெரியாத ஊரில் புதுசாக போய்ட்டு ஒரு இடத்துல நிறுத்தி நம்ம புதுசாக எல்லாத்தையும் பார்க்க முடியாதுல்ல.
கோயிலுக்கு வந்துட்டுக்கோம்.
அதனால் நான் மோஸ்ட்லி வந்து வண்டியை நிறுத்தவே மாட்டேன். இப்போ இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்காகவே இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோவாக போனேன். பாருங்கள், இன்றைக்கி கிளைமேட்லாம் வேறு லெவலில் இருக்குது.
நாங்கள்
இந்த கேமராவிலுமே வந்து லைட்டாக உடையுது பாருங்கள், அவ்வளோ தெரியல. ஆனால் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும் இந்த ஏரியா. நீங்கள் இங்கே இருக்கிறவங்களாம் செம்ம ஜாலியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கடை வசதி எதுவுமே இல்லை. பார்க்குறத பார்த்தா கருவேப்பிலங்குறிச்சி தான் போகணும்னு நினைக்கிறேன்.
இந்த வழியா போறியா?
ஏய் நிறுத்து மாமா ஒரு ஓரமா. நீயே காட்டு.
நானே காட்டணுமா?
ஆ நீ அழகா எடுப்பல்ல.
அவங்க அவங்க எங்கேயாவது பார்த்தா நிறுத்த சொல்லுவாங்க. இவன் இந்த பாலத்தை ஏதோ பார்க்காத மாதிரி நிறுத்த சொல்கிறா. தேவங்குடியில் இருக்குங்க, கம்மாரம் போகிற வழியில் இந்த பாலம் இருக்குது. ரொம்ப நாளாக நிறுத்து நிறுத்து, ஆனால் இன்றைக்கி தான் நான் நிறுத்தியிருக்கேன்.
ஆமாங்க அழகா
எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
மோட்டர்லாம் ஓடுங்க, நிறுத்து ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மோட்ரு பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு.
இந்த ஆறு இந்த விருதாச்சலம் சைடுலேருந்து
ஆனால் நிறுத்தவே இல்லைங்க.
இந்த ஆறு கரெக்டாக விருதாச்சலம் அங்கேருந்து வர்ற ஆறுங்க, இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. இந்த பாலத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் அந்த குறுக்கு ரோடு ரோட்டில் ஏறின உடனே நிறைய பேர் வந்து விநாயகரை அந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. வர்ற வழி ஃபுல்லாகவே விநாயகர் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. குள்ளாய் உடனே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டா. ரன்னிங்கில் எடுத்ததுனால அவ்வளோக்கு எடுக்க முடியல. அது இல்லாமல் பசங்க ரொம்ப ஜாலியாக ஆடி பாடி கொண்டாடிட்டு கொண்டு போயிட்டு இருந்தாங்களா. சரி நம்ம ஃபேமிலியோட போயிட்டுருக்கோம், நிறுத்தி எதுவும் எடுக்க முடியல. அதனால் ரன்னிங்கில் எடுத்தாச்சு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போகிற வழி ஃபுல்லாகவே நிறைய விநாயகர் தான். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த பாருங்கள், அந்த பக்கம் தெரியுது ஃபுல்லாகவே இந்த என்எல்சிக்காரங்களோட இடம். அங்கேருந்து பார்த்தா அந்த என்எல்சி மேடு தெரியும்னு எடுத்தேன். போகிற வழியில ஒரு கோயிலும் இருக்குங்க, வீரன் கோயில். இங்கே ஒரு விநாயகர் போய்ட்டுருக்கு பாருங்கள். குறுக்கு ரோடு வர்ற வரைக்குமே நிறைய விநாயகர் பார்த்துட்டே தான் வந்தோம். இது வந்து இந்த குறுக்கு ரோடோட என்ட்ரன்ஸ், சேத்தியாத்தோப்பு குறுக்கு ரோடு இருக்குல்ல, அங்கே வர்ற ஒரு பாலம் இது. அந்த உள்ள குறுக்கு ரோடு ரவுண்டானாவுக்கும் முன்னாடி இருக்கிற போர்டு இது, சேத்தியாத்தோப்பு. அதுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதாங்க அம்பாரம் வந்தாச்சு. இங்கே யாரோ இறந்துட்டாங்கன்னா கோயிலில் சாமி எதாவது எடுக்கிறதுக்கு முன்னாடி யாரோ இறந்துட்டாங்கன்னா அந்த குடுவா கட்டி இழுத்து தீட்டு கழிப்பாங்க. அதுக்கு தான் இது. 10 ரூபா வெத்தலை பாக்கு, அப்புறம் பால் 10 ரூபாய்க்கு 2 ஜூஸ் கொடுங்க. 10 ரூபா பன்னீர் சோடா கூலிங்காக கொடுங்க.
தண்ணி வர போகுது.
அவ்வளோ கிளியரன்ஸ் இல்லைங்க. இந்த மரம் நான் தான் வச்சேன். செம்ம பூ பூக்கும். இப்போ வெட்டி வெட்டி மரத்தையே வீணாக்கிட்டாங்க. சிவா வா போகலாம் பின்னாடி வா.
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கோம்.
இது குதிச்சுட்டு போனோம்.
என்ன மணி இது பார்க்குற வித்தியாசமா? ஏசி வாங்க போறா.
அது நாங்கள் வந்துக்கு இன்னைக்கு வந்து வண்டி எடுத்துக்கிட்டு வந்தோம்.
ஆ ம், வண்டி எடுத்துக்கிட்டு வந்தோமா? ஆ, வேற?
என்னை வேறு எடுத்துக்கிட்டு வந்தோம்.
ம்.
நான் ஓட்டணும். டைட்டா இருக்குங்க.
வண்டியில் வந்து செம்ம தலைவலிங்க, தலைவலி தாங்க முடியலையா?
டைட்டா வந்துன்னு
அது என்னமோ ட்ராவல் பண்ணாலே அந்த சைனஸ் இதாகிட்டு தலைவலி வந்துடுது. அந்த வேகம் அப்படியே வந்து பால்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அப்படியே வந்து டீ போட்டுட்ருக்கோம்.
இந்த சிவா டீ
டீ போட்டு குடிக்கிறோம். அடுத்தது அங்கே போயிட்டு என்ன பண்ணணும்னா
உட்காரு
வேணும் வேணாம்.
தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு
உட்காரு.
நான் வண்டியில் உட்காந்து,
குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகணும். ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் அதுக்கப்புறமா சாப்பாடு செய்யணும்.
நான் வண்டியில்
அப்புறம் இன்றைக்கி வந்து நைட்டு ஒரு 8 மணிக்கா லைவ் வரலான்ட்டு இருக்கோம். அது என்ன ஏதுன்னே தெரில. மறந்துடாமல் லைவ் பாருங்கள் வந்தோம்னா.
ஆமாங்க லைவ், ஆமாம் லைவ் வருவோம் கண்டிப்பாக. 8 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவோம்.
ஆமாம்,
ஆனால் இதில் சொல்கிறோம், சில பேர் ஸ்கிப் பண்ணிடுவாங்க, அதனால தெரியாது. அதை எப்படி மாமா சொல்கிறது? அப்புறம் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது.
அதெல்லாம் வேணாம், பார்க்குறவங்க வருவாங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது இனிமேல் வீட்டெல்லாம் போய்ட்டு சுத்தம் பண்ணாத ஒரு விளாகாக ரெடி பண்ணி போடுறோம். கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போகிறோம். ஏன்னா அங்கே இருக்கவும் ஒரு மாதிரி இருந்து பிடிக்கல, அதனால இங்கே வந்திருக்கோம்.
போதும்.
இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாங்க. பாய்.
பாதி அந்த.
Bye family.